வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கி இன்று அவரது நாளும் ஒரு சிந்தனையில் அக்டோபர் 6ஆம் தேதி உன்னையே நீ அறிவாய் என்ற தலைப்பில் நாம் சிந்திக்க இருக்கிறோம். அருட்தந்தை வேதாத்ரி கடவுளை பற்றி சிந்திப்பதற்கு, நம்மை பழக்குவதற்கு, கடவுள் எங்கிருக்கிறார், எப்படி இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்ற நம்முடைய வினாக்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறார் இந்த சிந்தனையில். அவர் உன்னை முதல்ல அறிஞ்சுக்கிடணும், நீ யார், இறைநிலை யார் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த தலைப்பை இன்றைக்கி அவர் கொடுத்துருக்கிறாரு. இரும்பு ஒரு கரண்டியாக இருக்குது, அதை வச்சு பலவிதமான பயன்பாட்டுக்கு நாம் அந்த கரண்டியை பயன்படுத்துகிறோம். அதுபோல தான் அருட்பேராற்றலும் பேர் இயக்கமாக இருக்குது. பேர் இயக்க அந்த அருட்பேராற்றல் இயங்கும் இயக்கமாக எல்லாமுமாக இருந்து நம்ம வழி நடத்துங்கிறத நீயும் மனித வடிவமாக இருப்பதும் அதுவே தான் அப்படிங்கிறாரு. இந்த கருத்தில் மனதை பதித்து கொண்டு உண்மையை உணர்ந்து கொள். நீ என்றாலும் தெய்வம் என்றாலும் ஒரு பொருளையே குறிக்கும் என்று அருட்தந்தை அவர்கள் சொல்கிறார்கள். கரண்டியை உருக்கிட்டால் கடைசியில் மிஞ்சுறது எறும்பு தான். அதுபோல தான் நம்மளுடைய வினைப்பதிவுகளும் வினைகளும் நம்மளுடைய உடலை விட்டு போகிற பொழுது எல்லாமே அந்த பேரியக்க மண்டலத்தில் கலந்துருது. அதை தான் இறைவன், இறைவன் தான் நாம், நாம் தான் இறைவன் என்கிறத தெளிவாக அந்த இதில் அவர் கொடுக்குறாரு. அந்த கருவியை அழிச்சிட்டோம்னா இரும்பாக போயிடும். நம்மளுடைய வடிவத்தையும் பெயரையும் கழிச்சு விட்டால் மிஞ்சுறது இரும்பு தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே போல் நீ உன்னை அறிந்து கொள்ள முயற்சி செய். மனிதன் என்ற வடிவத்தையும் உன் செயல் பதிவுகளாக உள்ள வினைப்பதிவுகளையும் கழித்துப்பார். உன்னை மிஞ்சுவதெல்லாம் வல்ல இறையாற்றலே, விளங்கும் பரம்பொருளே என்று சொல்லி இன்றைய சிந்தனையை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நிறைவு செய்து கொள்கிறார்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.